கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு Christ வின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். நகைப்பிலும் மனதுக்கு துக்கம் உண்டு, அந்த மகிழ்ச்சியின் முடிவு சஞ்சலம். உதாரணத்திற்கு பார்ப்போமானால், தாவீது ராஜாவை பற்றியும் சாலமோன் ராஜாவை பற்றியும் அநேக சுவாரஸ்யமான கதைகள் சொல்லப்படுவதுண்டு. அதில் ஒன்று, ஒரு நாள் தாவீது ராஜா ஒரு கனவு கண்டாராம். அதில் ஒரு மோதிரத்தை பார்த்து அதை அணிந்தவுடன் அது துக்கமுள்ள மனுஷனை மகிழ்ச்சியுள்ளவனாகவும் மகிழ்ச்சியுள்ள மனிதனை துக்கமுள்ளவனாகவும் மாற்றிற்று. அடுத்த நாள் தூங்கி எழுந்தவுடன் அரண்மனையின் நகை செய்பவரை அழைத்து அதே மாதிரி ஒரு மோதிரத்தை செய்ய சொல்லி கட்டளையிட்டார். தன்னுடைய வாழ்க்கையின் நெருக்கமான நேரங்களில் அதை அணிந்து சமாதானம் அடைய போவதாக கூறி சீக்கிரமாய் அதை செய்ய சொல்லி கட்டளையிட்டார். அதை கேட்டு அந்த நகை செய்பவர் தன்னால் எப்படி அந்த மாதிரி மோதிரத்தை செய்ய முடியும் என்று கலங்கியபடி தன்னுடைய வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது வழியில் இளவரசன் சாலமோனை கண்டார். சாலமோனும் அவரை கண்டு, ஏன் இப்படி கவலையோடு போய் கொண்டிருக்கிறீர் என்று கேட்டார். தட்டான் நடந்ததை கூறியவுடன், இதற்கு போய் கலங்குகிறீர்களாம்? ஒரு சாதாரண மோதிரத்தை உண்டாக்கி அதன் மேல் இதுவும் கடந்து போகும் என்று எழுத்துக்களை பதித்து விடுங்கள். ராஜா அதை அணிந்து தன்னுடைய சோக சூழ்நிலையில் அதை காணும் போது இது சீக்கிரமாய் கடந்து போய்விடும் என்று மகிழ்ச்சி அடைவார். அதே சமயம் மகிழ்ச்சியா இருக்கும்போது அந்த மோதிரத்தை பார்த்து இந்த மகிழ்ச்சியும் கடந்து போகும் என்று ஆறுதல் அடைவார் என்று கூறினார். அப்படியே அந்த தட்டானும் செய்து தாவீது ராஜாவிடம் கொடுத்த போது அவர் மகிழ்ச்சி அடைந்து அவருக்கு பரிசுகளை வழங்கினார். அது மட்டுமல்ல, தன் மகனின் புத்தி கூர்மையை பாராட்டினாராம். நாம் வாழும் வாழ்க்கை மிக குறுகியது. இந்த உலகமும் அதன் ஆசை இச்சைகளும் ஒரு நாள் அழிந்து போய்விடும். ஆனால் கர்த்தராகிய இயேசு Christ வின் மேல் நாம் வைக்கும் நம்பிக்கை இந்த உலகத்திற்கு மாத்திரமல்ல, நாம் நித்திய நித்தியமாய் வாழப்போகும் பரலோக ராஜ்யத்திற்கும் நம்மை கொண்டு சேர்த்து வாழ வைக்கும். ஆனால் நித்திய நித்தியமாய் மறுமையில் வாழப்போகும் வாழ்க்கையை குறித்து சிறிதளவும் இப்பூமியில ஒருவரும் கவலையின்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாமே கடந்து போகிறவைகள் தான், எதுவுமே நித்தியமானவை அல்ல. நாம் படுகிற பாடுகள், வறுமைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் எதுவுமே நிரந்தரம் அல்ல. எல்லாமே கடந்து போகும். ஆனால் நாம் Christ வோடு வாழ போகும் வாழ்க்கையே நிரந்தரம். அதற்காகவே அவர் இந்த உலகத்திற்கு வந்து தம் சொந்த ஜீவனையும் இரத்தத்தையும் சிலுவையில் சிந்தி நமக்கு இரட்சிப்பை இலவசமாக கொடுத்து நமக்காக ஒரு ஸ்தலத்தை பரலோகத்திற்கு ஆயத்தம் செய்ய அவர் சென்றிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்துல நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன். யோவான் பதினான்காம் அதிகாரம் ரெண்டு மூன்று வசனங்கள் இப்படியாக சொல்லுகிறது.
இப்படி சொல்லி சென்றவர் சீக்கிரமாக வரப்போகிறார், வந்து நம்மை கூட்டி செல்ல போகிறார். அவருடைய வருகைக்காக காத்திருந்து பரிசுத்தமாய் வாழ்ந்து அவர் வரும்போது அவரோடு கூட நாமும் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாக இருப்போமா? கண்களை மூடி நம்ம செபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த மாய உலகம் கடந்து போகும், இதன் மகிழ்ச்சியும் துக்கமும் கடந்து போகும். ஆனால் மாறாத எங்கள் நேசரோ எங்களோடு என்றும் எங்களுக்கு துணையாயிருந்து எங்களை நித்திய நித்தியமாய் அழியாத ராஜ்யத்திற்கு கொண்டு சேர்க்க போகிறீர். தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அதற்கென்று எங்களை ஆயத்தப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக.